ஐஎம்டிவி செய்திகள். நந்தம்பாக்கம் ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நந்தம்பாக்கம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராமன் தலைமையில் நடைபெற்றது. பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை மனுக்கள் மூலமாக ஊராட்சி மன்ற தலைவரிடம் கொடுத்தனர். பெறப்பட்ட மனுக்களுக்கு கூடிய விரைவில் தீர்வு காணப்படும் என ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராமன் கூறினார். இதில் துணைத் தலைவர் ஜீவிதா சுரேஷ், வார்டு உறுப்பினர்கள் ராஜா, மீனா ரத்தினகுமார், ஸ்ரீ சுபா கார்த்திக், அஸ்வினி பிரபு, கதிஜாபானு சேக் முகமது, பிரவீன்குமார், ஏழுமலை, கைகேயி மணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
லைட் ஆஃப் பண்ணு. எதுக்கு உனக்கு?